Hi friends, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து திருச்சி உறையூரில் இருக்க வெக்காளியம்மன் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். என்னோடய ஃபேவரட் கோயிலில் இதுவும் ஒரு கோவில். இங்கே உள்ளே போனோன்னா இந்த கோயிலில் வந்து மேல் தளம் கிடையாது. சாமி மேலே வந்து வெயில் படுமா. அந்த சாமி இருக்கிற இடத்துல மட்டும் அப்படியே வெட்ட வெளியாக விட்டு வச்சுருக்காங்க. அது எதனாலனா நானும் அந்த கோயிலே பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயத்த நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். அதாவது அந்த கோயிலில் வந்து ஒரு எட்டு ஃபோட்டோ ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அதுலேயே இந்த கோயில் ஏன் இப்படி இருக்குது, அம்மன் ஏன் இந்த மாதிரி வெட்ட வெளியில் இருக்குன்றதுக்கான காரணத்தையும் அந்த ஃபோட்டோஸ்லேயே
நான் பார்த்தேன், படித்தேன், உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுறேன்னா உங்களுக்கு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வேணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து இங்கே பார்த்தது வந்து வேண்டுதல் மரம். ஒரு எல்லோ கலர் சீட்டில் வந்து நம்ம மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை எழுதி அந்த சீட்டை அம்மன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த மரத்தில் கட்டி விடுறாங்க. நம்ம என்ன வேண்டுதல் எழுதி கட்டினாலும் அது நடக்குதுன்றது வந்து இந்த கோயிலில் வர கோயிலுக்கு வர பக்தர்களோட நம்பிக்கை அது. ஓகே, இப்போ வந்து நம்ம ஹிஸ்ட்ரிக்கு வரலாம்.
சாரமா முனிவர்னு ஒருத்தர் நந்தவனம் அமைச்சு அதில் வர செவ்வந்தி பூக்களால் தாயுமான சுவாமிக்கு வழிபாடு செஞ்சு வந்தாராம். தாயுமான சுவாமினா அது சிவபெருமான் தான். அதுக்கடுத்து அரசர்கிட்ட வேலை செய்கிற பணியாள் ஒருத்தர் அரசர்கிட்ட ஆதரவு பெறுறதுக்காக நந்தவனத்தில் இருக்க மலர்களையெல்லாம் பறித்து அரசிக்கு பரிசளித்தாராம். டெய்லி நந்தவனத்தில் பூக்கள்லாம் குறையிறத பார்த்த மாமுனி சந்தேகப்பட்டு மறைஞ்சிருந்து இந்த பணியாள் பூக்களை பறிப்பதை கண்டறிந்தார்.
தாயுமானவருக்கு போக வேண்டிய மலர்கள் அரசிக்கு போவதை கண்ட மாமுனி அரசரிடம் முறையிடுகிறார். அரசர் முனிவரை அலட்சியம் செய்கிறார். மனம் நொந்த முனிவர் தாயுமானவரிடம் முறையிடுகிறார். இறைவன் கோபத்தால் மண்மாரி பொழிய செய்கிறார். மக்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எல்லை தெய்வமான வெக்காளி அம்மனை சரணடைந்து தன்னை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்கிறார். வெக்காளி அம்மனும் மக்களை மண்மாரி பொழிதலிருந்து காத்தருள்கிறார். மண்மாரி பொழிந்ததால் மக்கள் வீடிழந்து வெட்ட வெளியில் தங்கும்படியானது. மக்களின் இந்த துயர் கண்டு வெக்காளியம்மனும் வெட்ட வெளியில் தங்கி வீற்றிருந்து அருள்பாலிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ரீசன்னால தான் அம்மன் வெட்ட வெளியில் இருக்கிறதா இந்த கோயிலோடைய வரலாறு. என்ன இந்த வீடியோவில் போய் இவரை காமிக்கிறேனேன்னு பார்க்காதீங்க. நம்ம சேனலே சாருக்காக தான். அப்போது சாரை வீடியோவில் காமிக்கலைன்னா எப்படி? Thank you friend.